ரொம்ப சிம்பிளாக காரசாரமாக வெஜிடபிள் பிரியாணி வைக்கலான்னு சொல்லி தான் நிறைய வெஜிடபிள்ஸும் சேர்க்கலை. ஜஸ்ட்டு சிம்பிளாக பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கு. நல்லா காரசாரமாக வைக்கிற மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா வெஜிடபிள்ஸ் போட்டாலும் அந்த வீட்டில் அந்தளவுக்கு பிடிக்காது, அதனால் போடலை. பட்டர் பீன்ஸு, கேரட்டு அதெல்லாம் வச்சு தான் நல்லா ஸ்பைசஸ் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணி பண்ணியிருக்கோம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக செஞ்ச சேனிக்கிழங்கு. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். நல்லா இப்போ ஆனியன் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கும் ஆனியன். இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம போட்டோம்னா சீக்கிரம் அந்தளவுக்கு வதங்காது சொல்லுவாங்க. அதனால் அது கொஞ்சம் வதங்க விட்டுட்டு போடுங்க. வீட்டிலையே பொடி பண்ணி அரைச்ச அந்த பட்டை, கிராம்பு, வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு அரைச்ச மசாலா மாதிரி அது இருந்துச்சு, அதை போட்டுட்டு அப்புறம் மிளகா பொடி கொஞ்சம் போட்டுட்டு பிரியாணி பொடி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் காரம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதிகமாக சேர்த்துருந்தேன். அது மாதிரி தக்காளியும் இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருந்தேன், டேஸ்ட்டு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு. நான் அரிசி வந்து ஒரு படி அரிசி தான் எடுத்திருந்தேன். அதுக்கு கொஞ்சம் மசாலா கொஞ்சம் நல்லா இன்றைக்கி ஜாஸ்தியாகவே இருக்கட்டும் தான் எல்லாமே இன்க்ரீடியன்ட் மற்ற இன்க்ரீடியண்ட்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கு. போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா தான் வந்துருந்துச்சு. வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் தனியாக அந்த பிரிஞ்சதுக்கப்புறம் இந்த காய்கறிகளை இருக்கிற காய்கறிகள் மற்ற காய்கறிகளை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு படி அரிசி எடுத்திருந்தனால அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ குக்கரில் இதெல்லாம் வச்சுருந்தோம்னா ஆல்ரெடி நான் ஊற வச்சுருக்கனால இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிடவே கூடாது. ஆனால் நம்ம கொஞ்சம் நான் எப்போயுமே வந்து இந்த மாதிரி இதில் வைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி அரை கிளாஸ் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கிட்டேன். கடைசியில் நல்லா தான் கொதிச்சு மேலே எல்லாமே வந்துருந்துச்சு. கடைசியில் கொத்தமல்லி அதெல்லாம் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு கடைசியாக நல்லா தான் வந்துருந்துச்சு. ஒரு ஆனியன் ரைத்தா நான் ரெடி பண்ணியிருந்தேன். எங்கள் அம்மா வந்து மசால் வடை, பருப்பு வடை போட்டிருந்தாங்க கூட்டுக்கு.